ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு குட்டி கதை தான் சொல்ல போறேன். ரொம்ப நல்ல கதை தான். ஒரு மனுஷன் காட்டுக்கு போனார். அப்போ போறப்ப காட்டுல திடீர்னு சிங்கம் வந்து என்ன பண்ணிடுச்சான், நடுவுல வந்து நின்று அவரை பார்த்து சாப்பிட்றதுக்கு ரெடியா இருந்துதான். உடனே அந்த மனுஷன் என்ன பண்ணாராம், அங்க இருக்கிற மரத்துல ஏறிட்டாராம். ஏறிட்ட உடனே அவருக்கு அப்படியே பக்கு பக்குன்னு இருந்துச்சாம். உடனே அந்த மரத்துல இருந்த குரங்கு சொல்லிச்சான், ஏ மனுஷா நீ பயப்படாத, அந்த சிங்கம் மரம் ஏற தெரியாது, அதனால நீ இந்த மரத்திலேயே இரு அப்படின்னு சொல்லிச்சான். உடனே கொஞ்ச நேரம் பார்த்து குரங்கு தூங்கிடுச்சான். அப்போ குரங்கு தூங்கிடுச்சுல்ல, உடனே சிங்கம் வந்து மனுஷனை பார்த்து சொல்லிச்சான், ஏ அந்த குரங்கை தள்ளி விட்டுரு, உன்னை விட்டுடுற அப்படின்னு. உடனே மனுஷன் ஒரு நொடி கூட யோசிக்காம அந்த குரங்கை தள்ளி விட்டானாம். பாரு பிள்ளைங்களா, குரங்கு துடிச்சு எழுந்து பார்த்த உடனே சிங்கத்தை முன்னாடி நிக்குதான். அப்ப சிங்கம் சொல்லிச்சான், பாத்தியா அந்த மனுஷனை நீ காப்பாத்தணும்னு நினைச்சல்ல, அந்த மனுஷன் என்ன பண்ணா, உன்னை தள்ளிட்டான், இப்ப கூட ஒன்னும் கெட்டு போயில்ல, நீ போய் அந்த மனுஷனை கீழே தள்ளி விடு, உன்னை விட்டுடுறேன் அப்படின்னுச்சான். பா தலை தப்புனா போதும்னு சொல்லிட்டு அந்த குரங்கு மரத்துல ஏறி கம்முன்னு நின்னுக்குச்சான். நின்னுட்டு சிரிச்சுதான் சிங்கத்தை பார்த்து. இந்த சிங்கம் சொல்லிச்சான், எதுக்கு சிரிக்கிற, அந்த மனுஷனை கீழே தள்ளி விடு அப்படின்னுச்சான். அப்ப சி குரங்கு சொல்லிச்சான், இங்க பாரு, அந்த மனுஷன் என்னை நம்பி வந்துட்டாரு, அதனால என்னை நம்பி வந்தவங்களை நான் கைவிட மாட்டேன், என்ன ஆனாலும் அந்த மனுஷனை நான் கீழே தள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கத்துக்கிட்ட குரங்கு சொல்லிச்சான். பாரு பிள்ளைங்களா, நம்மளை நம்பியோ இல்ல நம்மளை நம்புவதை காட்டிலும் கர்த்தர் மேல எப்படி இருக்கணும், நம்ம கர்த்தரை அதிக அதிகமா நம்ம நம்பணும். அதாவது என்னன்னா, சுவாசமுள்ள மனிதனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலா இருப்பதே நலன்னு வர வசனம் சொல்லுது. நம்ம எப்படி இருக்கணும்னா, நம்ம நம்பி வந்தவங்கள, நமக்காக இருக்கிறவங்கள நம்ம எப்பவுமே கைவிடக்கூடாது. பாரு குட்டீஸ், அம்மா அப்பானாலும் சரி, பெரியவங்களானாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் ஆனாலும் சரி, எப்பவுமே நம்பிக்கையுள்ள மனுஷனா நம்ம அவங்களுக்கு இருக்கணும். சரியா பிள்ளைங்களா? நம்பி வந்தவங்கள ஒரு நாள் நம்ம என்ன பண்ணக்கூடாது, கைவிடக்கூடாது, ஏமாத்தக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாது. எப்படி நம்ம அம்மா அப்பா கீழ்ப்படியணும், ஆண்டவர் அதிக அதிகமாக நம்பணும், நம்ம படிக்கிறோம் இல்லையா, அதை ஃபாலோ பண்ணணும். பாரு குட்டீஸ், இந்த கதையின் மூலமா நீங்க எப்பொழுதும் நல்ல பிள்ளைங்களா இருக்கணும், கர்த்தருக்குள் இருக்கணும். சரியா? பாய் குட்டீஸ்.